கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Luke 19ஆம் அதிகாரம் 8-9 வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சகேயு வீட்டுக்கு வரும்போது அவர் வீட்டுக்கு வந்த உடனே ரட்சிப்பு வரல. சகேயு வீட்டுக்கு வந்த உடனே சகேயு மனசுல ஒரு பாவ உணர்வு வருது. நான் செஞ்சதெல்லாம் பாவம், யார் நிறைய அநியாயமா சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் அவருடைய எல்லாம் என் பாதி ஆஸ்தியை நான் ஏழைகளுக்கு கொடுத்துறேன், யார்கிட்டயாவது நான் அநியாயமா வாங்கியிருந்தேன்னா 4 டைம் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் போதுதான் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது சொல்றாரு. நம்ம இந்த வேலையில நம்ம வீட்டிலேயே ரட்சிப்பு இருக்குதா, கர்த்தருடைய உண்மையான பிரசன்னம், மகிமை, சமாதானம் இருக்குதா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, கர்த்தருடைய பிரசன்னம் இல்லை, கர்த்தருடைய ரட்சிப்பு இல்லை. நம்ம கிறிஸ்தவ ஃபேமிலியா இருக்கலாம், பல ஆண்டுகளாக கர்த்தரை ஆராதிச்சு வரலாம். ஆனா உண்மையிலே கர்த்தருடைய பிரசன்னம் எங்க வீட்டுல இல்லை, கர்த்தருடைய ரட்சிப்பு இல்லை நினைச்சீங்கன்னா, நம்ம ஏதாவது நம்ம பாவ மன்னிப்பு கேட்டிருப்போம். ஒரு அநியாயமா ஒரு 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 பொருளை சம்பாதிச்சிருக்கலாம். அந்த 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 அநியாயத்துக்கு மன்னிப்பு கேட்டிருப்போம். நான் ஒரு உதாரணத்துக்கு லஞ்சம் வாங்கினேன், லஞ்சம் வாங்கி இதெல்லாம் சம்பாதிச்சேன்னா ஆண்டவரே லஞ்சம் வாங்கினா மன்னிங்கப்பான்னு சொல்லிடலாம். ஆனா அந்த அந்த பணத்தின் நிமித்தம் அந்த சொத்துக்கள் காரியங்கள் எல்லாம் எங்க இருக்கு? நம்மகிட்ட இருக்கு. அதெல்லாம் விடணும், அதையெல்லாம் தூக்கி கொடுக்கணும். யார் யார்ட்டாலும் கொடுக்கணும், இல்லைன்னா தூக்கி ஏதாவது ஏழை கொடுக்கணும், எங்கேயாவது கொடுத்துடணும். அந்த அநியாயம் எதுவுமே கூடாது. அது ஒரு உதாரணத்துக்கு பொருளாக சொல்றாரு. எந்த காரியமா இருந்தாலும் சரி, அவர் அநியாயமா ஒரு இடத்துல அடிச்சிருக்கலாம், ஏதாவது அநியாயமா நம்ம இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் ஒரு பாவம்னு ஒன்று மன்னிப்பு கேட்கணும்னா அதுக்கான அதன் நிமித்தம் அந்த கெயினை நான் முதல்ல விடணும். அது எதுவாக இருந்தாலும் அதை திருப்பி கொடுக்கணும். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, அதை கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்கும்போது உங்க கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு கர்த்தர் வருவார். அப்படி பண்ணும்போது தான் அவர் சொல்லுவாரு, இவனும் ஆபிரகாமு குமாரனா இருக்கிறானே. அதுக்கு பிறகுதான் கர்த்தர் ரட்சிப்பு வருது. நீங்க உண்மையான தேவனோட பிரசன்னம், பாதுகாப்பு, உங்களோட மகிமை, ரட்சிப்பு எல்லாமே உணர முடியும். அது வரும் சர்ச்சைக்கு போகலாம், பாடலாம், ப்ரேயர் பண்ணலாம், நம்ம காணி கொடுக்கலாம், நானும் கர்த்தர் பிள்ளைதான் சொல்லிக்கலாமே தவிர நம்ம சொல்லிக்கலாம், ஆண்டவர் ஆண்டவன் சொல்லிக்கலாம், அவர் நம்ம சொல்லுவாரானா அது கேள்விக்குறியான விஷயம். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை நிதானிச்சு பார்ப்போம். ஏதாவது உனக்கு மனசுல ஒரு உணர்வு வந்துச்சுன்னா அதை உடனே மன்னிப்பு கேளுங்க. அந்த பாவத்து மட்டும் அந்த எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே திருப்பி அனுப்பிடுங்க. பொருள் காரியங்களா இருந்தாலும் சரி, எந்த காரியம் இருந்தாலும் மன்னிப்பு கேட்கும்போது அதன் மட்டும் அவரோட எல்லா கேளையும் தூக்கி வெளியே போட்டணும். போட்டுட்டு மன்னிப்பு கேளுங்க. கண்டிப்பாக உங்களை கண்டிப்பாக ரட்சிப்பார். இந்த பூமியில எல்லாவற்றும் சாட்சி உள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். இந்த கிருபை செய்வாராக. ஆமென்.